அன்பர்களே, மறுபடியும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள்கிட்ட சொல்ல தேவனுடைய வார்த்தை, நமது ஆண்டவராகிய கிறிஸ்துவின் செய்தி உண்டு எனக்கு. தகப்பனே, இந்த வேளையை ஆசீர்வதியும். இயேசுவே எங்களோடு பேசும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, சைனாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். சைனாவில் கிறிஸ்தவம் நசுக்கப்படுற ஒரு நாடு. இன்றைக்கி இல்லை, நூற்றாண்டு காலமாக நசுக்கப்படுற நாடு. அங்கே கிறிஸ்தவங்க வாழ்ந்து காட்டுறவங்க வாழ்ந்து காட்டுறவங்க நிறைய இருக்காங்க சைனாவில். இந்தியாவை விட கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழ்கிற ஒரு நாடு சைனா. இந்திய கிறிஸ்தவர்களை விட வாழ்ந்து காட்டுற விசுவாசிகள் சைனாவில் இருக்காங்க. ஒரு நாள் பிள்ளைங்கள்லாம் வெளி இடத்துல வேலை செய்கிறாங்க. கணவன் இறந்துட்டார், மனைவி மட்டும் வீட்டில் இருக்கா. மனைவினா அந்த பாட்டி, கிட்டத்தட்ட அந்த பாட்டிக்கு வயசு எண்பது வயசு இருக்கும். என் வயசு இருக்கணுங்களேன், என் வயசு இருக்கும். தனியாக இருக்காங்க அந்த வீட்டில். ஆனால் விசுவாசி, தன் நாட்டுக்காக ஜெபிக்கிற ஒரு தாய், உலகத்துக்காக ஜெபிக்கிற ஒரு தாய் வீட்டில் இருக்காங்க. ஒரு திருடன் வந்தான். சைனாவிலையும் திருடன் இருப்பான், இந்தியாவிலையும் திருடன் இருக்கான். திருடன் வந்தான். திருடு கம்பியை வளைக்கிறது, ஜன்னலை வளைக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஜன்னலை ஒரு அப்படி அப்படி தெத்தி தென்னலை வளைச்சிட்டான். பாட்டி உள்ளே முழிச்சிட்டாங்க. எப்படியும் ஒரு சத்தம் கேட்கல, திருடன் அப்படியே அந்த ஜன்னல் வழியாக உள்ளே போயிட்டான். பாட்டி முழிச்சு உட்காந்துருக்காங்க. ஆண்டவரே, ஏசப்பா பிள்ளை பாட்டி, ஆண்டவரே இயேசுவே. அவன் கத்தலை, திருடன் திருடன் கத்தலை, பயப்படலை, பதறலை, அமைதியாக ஜெபம் பண்ணுறாங்க. இந்த திருடன் ரட்சிக்கப்படணும் ஐயா, என் வீட்டுக்கு வந்திருக்கான், அவனுக்கு நான் உங்களை பற்றி சொல்லணும் ஐயா, அவன் தேவராஜ்யம் வரணும் ஐயா, ஜெபம் பண்ணுறாங்க அந்த பாட்டி. அந்த திருடன் வந்தான், முதல்ல டிவியை அப்படியே கலத்துனான். அவங்க வீட்டில் இருக்க விலை கூடின பொருளெல்லாம் ஒரு பெட்ஷீட்டை விரித்து அந்த ஜன்னலுக்களியாக வெளியே கொண்டு வரணும். முதல்ல ரெண்டு மூணு பொட்டணமாக போடுறான். ஜன்னல் வழியாக சின்ன சின்ன பொட்டணமாக வெளியே போடணும்னு சொல்லி அவன் ஒவ்வொரு பொட்டணமாக போடுறான். அங்கே இருக்கிற பெட்ஷீட்டு, அங்கே இருக்கிற டவல், இதில் எல்லாம் மிக்சி, இதெல்லாம் பேக் பண்ணுறான். இந்த பாட்டி அடுத்த ஜன்னல் வழியாக அதெல்லாம் பார்க்குறாங்க. அவங்ககிட்ட பதஷ்டம் இல்லை, பயம் இல்லை. அவன் பதஷ்டத்தோடு அவன் செய்கிறான், கட்டிகிட்டே இருக்கான். அந்த ஜன்னல் வழியாக வெளியே போட்டு தானும் வெளியே வந்து தூக்கிட்டு போகணுன்னு சொல்லி ஒவ்வொரு பார்சலாக பண்ணுறான். இந்த பாட்டி அப்படியே கிச்சனுக்குள்ளே மெல்ல போகிறாங்க. பாலை சுட வைக்கிறாங்க. ரெண்டு டீ போடுறாங்க. ரெண்டு கையிலும் கப்பு டீ. டீ அவன் குனிஞ்சு கட்டிகிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய், ஐயா என் பிள்ளை மாதிரி இருக்க, இந்த டீயை குடிச்சிக்க அப்படின்னு டீயை நீட்டுறாங்க. நான் சொல்கிறது கதை இல்லை, சரித்திரம். ஒரு கிறிஸ்தவ விசுவாச பாட்டி சைனா தேசத்தில், கடவுளே இல்லைன்னு சொல்கிற ஒரு நாட்டில் ஒரு நாட்டில் திருடனுக்கு டீ கொடுக்குறாங்க. அவன் அப்படியே பார்க்குறான், அவனுக்கு ஒன்றும் புரியல, இது என்ன இந்த பாட்டி பயப்படாமல் எனக்கு டீ போட்டு வர்றா அப்படியே பார்க்குறான். டீயை வாங்க வாங்குறான், அப்படியே நிற்கிறான். பொட்டணம்லாம் கிடக்கு. அப்படியே வந்த ஜன்னல் வழியாக நுழைஞ்சிட்டு ஒரே ஓட்டம் ஓடிடுறான். டீயை கூட குடிக்கல, அவன் விட்டு போயிட்டான். அந்த பாட்டி அப்படியே ஜெபம் பண்ணுறாங்க. அத்தாடி அம்மாடின்னு கத்தலை. அடுத்த நாள் கூட ஆச்சுது. பக்கத்து வீட்டிலெல்லாம் சொல்லலை, திருடன் வந்தான் கம்பியை வளைச்சான் அதெல்லாம் சொல்லலை. அவனுக்காக ஜபிக்கிறார்கள். அவன் உங்கள் ராஜ்யத்துக்கு வரணும்ப்பா, அவன் ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணுறாங்க ஐயா. இதுதான் கிறிஸ்தவம், இதுதான் கிறிஸ்தவம்.
கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் வாழ்வார்கள். அடுத்த நாள் சாயங்காலம் வீட்டுக்கு வராண்டாவுக்கு வெளியே கேட் பக்கத்தில் மரத்தடியில் அந்த பாட்டி, வயசான பாட்டி உட்கார்ந்துருக்காங்க. அவங்க மனசுலெல்லாம் அந்த திருடை மனம் திரும்பணும் ஐயா, அந்த திருடை ரட்சிக்கப்படணும் ஐயா, ஆண்டவர்கிட்ட மன்றாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த திருடன் பகலில் நம்ம ராத்திரி பார்த்த அந்த பாட்டி மனுஷி தானா அல்லது வேற கடவுள் வேற வேடத்தில் வந்து எனக்கு டீ கொடுத்தாரா, எப்படி இந்த பாட்டி வீட்டில் போய் பாத்திரணும்? அவன் வந்தான் ஐயா, கேட்டில் அப்படியே எட்டி பார்க்குறான். பாட்டி உட்கார்ந்துருக்காங்க, பாட்டி உட்கார்ந்துருக்காங்க. வெளில கேட்டை பூட்டலை, கேட்டை மெல்ல திறக்கான், சத்தம் இல்லாமல் திறக்கிறான். பாட்டி அந்த ஈச்சரில் காலை நீட்டி உட்காந்துருக்காங்க. அவங்க இதயமெல்லாம் பரலோகத்தை பார்த்துட்ருக்கு. திருடனுக்காக மட்டும் இல்லை, உலகத்துக்காக ஜெபிச்சிட்டு இருக்காங்க அந்த பாட்டி. கால் மாட்டில் வந்து உட்கார்றான். பாட்டி வெள்ளை பாட்டிங்கிறான். கண்ணை திறந்து பார்த்தா திருடன். உங்களை யாருன்னு பார்க்க வந்தேன், கடவுளா அப்படின்னு உங்களை பார்க்க வந்தேங்க. நீ வந்தது நல்லதப்பா, உனக்காக ஜெபிச்சிட்டு இருக்கேன். ஏசப்பாவை பற்றி சொல்கிறாங்க பாட்டி. சைனா தேசத்துலையா சத்தியத்தை சொல்கிறாங்க. தினமும் சாயங்காலம் வருவியா, உனக்காக நான் ஜெபம் பண்ணுவேன். இந்த ஏசப்பாவை பற்றி தினமும் சொல்கிறேன். அவன் ரட்சிக்கப்பட்டான், அவன் ரட்சிக்கப்பட்டான், கடவுளுடைய பிள்ளையானான். அவனை ஒரு பைபிள் காலேஜில், சைனாவில் கிடையாது, வெளிநாட்டில் பைபிள் காலேஜில் படிக்கிறதுக்கு அவனை அனுப்பி வச்சாங்க. அவன் படிச்சுட்டு சைனாவுக்கே ரகசிய ஊழியக்காரனாக வந்தான். இன்னைக்கு சைனாவில் ஊழியம் செய்கிற ஐயா. கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, ஒரு மதம் அல்ல, ஒரு ஜாதி அல்ல.
மனிதர்களை தெய்வ மனிதர்களாக மாற்றுகின்ற ஒரு ஒரு சாதனை, தேவ வல்லமை. சரி, சைனாவை தான் சொன்னேன். நம்ம நாட்டில் இப்படிப்பட்ட அனுபவம் உண்டா? நம்ம நாட்டு கிறிஸ்தவர்கள் நம்ம தேசத்தில், நம்ம நாட்டில் நான் நினைக்கிறேன் இரநூறு வருஷத்துக்கு முன்னால், முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் ரேனியஸ் ஐயருடைய கடிதத்தில் பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. அது அந்த காலத்தில் உள்ள அந்த மிஷின் அலுவலகத்தில் இங்கிலாந்தில் இருக்குது அந்த கடிதம். அந்த கடிதத்தில் ஒரு சம்பவம் எழுதியிருக்காருங்க. அதுவும் ஒரு பாட்டி கதை, ஒரு பாட்டி கதை பாருங்க. ஒரு பாட்டி அந்த காலத்தில் படிக்க தெரியாதவங்க. நம்ம நாட்டில் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டுலலாம் கல்வி வசதி கிடையாது. ராஜ அரண்மனையில் உள்ளவங்க தான் படிப்பாங்க, பெரிய ஜமீன்தார் வீட்டில் உள்ளவங்க தான் படிப்பாங்க. பாமர மக்கள் படிக்க முடியாது. அப்படிப்பட்ட காலம். சத்தியத்தை கேட்பாங்க நல்லா. ரேனியஸ் ஐயர் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிராமங்களில் சத்தியத்தை சொல்லியிருக்கார். சில கிராமங்களில் ரெகுலராக போய் சத்தியத்தை சொல்லுவார். அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. பத்தாயிரத்துக்கு அதிகமான மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு விசுவாசிய பாட்டி. அவங்க ஊர் எது தெரியுமா? திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போகிற வழியில் அவங்க ஊர் இருக்கு. எனக்கு அந்த ஊர் பேர் மறந்துட்டேன். ஒரு ஊர். அந்த அந்த பாட்டி அந்த காலத்தில் ரோடு கிடையாது, ட்ரெயின் பாதை கிடையாது. அந்த தென்காசியிலேருந்து பாளையங்கோட்டையை திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகணுன்னா வண்டி பாதை இருக்குது, மனுஷங்க நடபாதை இருக்குது, வீதி ரெண்டு பக்கமும் நல்ல மரங்கள் வச்சுருப்பாங்க. ராஜாக்கள் அமைத்த அந்த வீதிகள், வண்டி போகலாம், நடந்து போவாங்க. அப்படிப்பட்ட பாதை. அங்கங்கே சத்திரங்கள் வச்சுருப்பாங்க. சத்திரங்கள், அந்த சத்திரங்களில் கொஞ்சம் தங்கி உட்கார்ந்து தங்கலாம். அந்த சத்திரத்தில் ஒரு கிணறு வச்சு போட்டிருப்பாங்க. அது ராஜாக்களே அதை அமைச்சு வச்சுருப்பாங்க. அந்த கிணத்துல தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு, அந்த சத்திரம் எப்படி கட்டியிருப்பாங்கன்னா நாலு கல் தூண் இருக்கும், மேலே கல்களை அடுக்கியிருப்பாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அதான் சத்திரம். அதில் ஒரு திண்ணை மாதிரி இருக்கும். திண்ணையில் உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம். அந்த கிணத்துல தண்ணி குடிச்சிக்கலாம். ஆடு மாடு கொண்டாந்தாங்கன்னா அதுக்கு தண்ணி இறைச்சி கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வசதியான ஒரு அமைப்பு சாலைகளில் இருக்கும். அந்த பாட்டியம்மா மகன் வீட்டுக்கு போகிறாங்க. விக்ரமசிங்கபுரம் பக்கத்தில் அந்த கிராமம் இருக்குது, அந்த பாட்டி கிராமம். அந்த கிராமத்திலேருந்து இந்த வீதிக்கு வந்து இந்த சாலை இந்த சாலையை பிடிச்சி அவங்க தென்காசிக்கு போகிறாங்க. மகன் மூத்தவன் வீடு தென்காசியில் இருக்குது. நடந்து போகிறாங்க. எப்படியும் விக்ரமசிங்கபுரத்துலேருந்து நடந்தே போனால் ரொம்ப நேரம் ஆகும், கொஞ்சம் நேரம் ஆகும். அவங்க போயிட்டே இருக்காங்க. சாயங்காலம் ஆகி கொஞ்சம் ராத்திரி ஆகிட்டு சத்திரத்தில் கொஞ்சம் தங்கிடலாம். சத்திரத்தில் தங்குறாங்க. கெட்டு சோறு கட்டி வழிக்கு சாப்பிட்றதுக்கு கொண்டு போகிறாங்க. கெட்டு சோறை சாப்பிட்டாங்க, தண்ணி இறைச்சி குடித்தாங்க. கொஞ்ச நேரம் அந்த நில வெளிச்சம், கொஞ்ச நேரம் அந்த சத்திரத்தில் ரெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த சத்திரத்தில் லேசாக படுத்தாங்க. அந்த பாட்டி கா ரெண்டு காதும் பாம்படம் போட்டிருப்பாங்க. பாம்படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களோ என்னமோ, இந்த காதை அப்படி நீளமாக பண்ணி இவ்வளவு தங்கத்தில் அந்த பாம்படம் இருக்கும், ரெண்டு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் பெண்கள் ஜாக்கெட்லாம் கிடையாது, சாரியை நல்லா கவர் பண்ணி நல்லா கட்டியிருப்பாங்க. சத்திரத்தில் படுத்திருக்காங்க. ஒரு திருடனும் அந்த வழியாக வர்றான். அவனும் இந்த சத்திரத்தில் கொஞ்சம் படுக்கலான்னு வர்றான். பாட்டி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நிலவு இருக்குது, ராத்திரி. அந்த நிலவு வெளிச்சத்தில் இந்த பாம்படம் சைன் பண்ணுது, அப்படியே சைன் பண்ணுது. பார்த்தான், நமக்கு வழியில் வந்திருக்கு செல்வம் அப்படின்னு சொல்லி பாட்டி பக்கத்தில் கத்தியை உருவி, ஏ பாட்டி அப்படிங்கிறான். கத்தியை காட்டுறான். மறுவாதியாக ரெண்டு பாம்படத்தையும் கலை கலத்திடு, இந்த கையில் வை, இந்த கத்தியை காட்டுற பயமுறுத்துறான். பாட்டி பயப்படல, கடவுள் உள்ளே இருக்கார். ஐயடோ அவையடோன்னு கத்தலை. பாத்தி ரெண்டையும் கலத்துறாங்க. அவன் கையில் வைக்கிறாங்க, அவன் கையில் வைக்கிறாங்க.
என் மகன் கேட்டால் கொடுக்க மாட்டானா, நீ என் மகன் மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லி அவன் கையில் வைக்கிறாங்க. சரி, இந்த இந்த தங்கத்தை நீ கேட்ட, இதை விட சிறந்த விலை உயர்ந்த ஒன்று என்கிட்ட இருக்கு, அது உன் கண்ணுக்கு தெரியல, அதையும் கேட்டுப்பாரு, நான் தர்றேன். ஆச்சரியமாக பார்க்குறான், என்ன அப்படி இந்த தங்கத்தை விட விலை கூடினது ஒன்று வச்சிருக்கியா, அதையும் கூட. அது இப்படி கையில் கொடுக்கறது இல்லை, வாயில் சொல்கிறது. நல்லா உட்காரு, சம்பளம் குட்டி உட்காரு, முதல்ல நான் கெட்டு சோறு வச்சுருக்கேன், நீ ராத்திரி சாப்பிட்டியோ சாப்பிடலையோ தெரியல, கெட்டு சோறை தரேன், தண்ணியை நான் இறைச்சி தரேன், கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டு நிதானமாக நான் தர்ற அந்த புதையலை நீ வாங்கிக்க. சாப்பாடெல்லாம் வேண்டாம், நான் சாப்பிட்டேன், தண்ணியெல்லாம் குடிச்சிட்டேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அந்த விலை கூடுன அந்த புதையலை மட்டும் எனக்கு தா அப்படின்னு கேட்குறான். அவன் மெல்ல சொல்கிறான், அகில லோகத்தை படைத்த தெய்வம், வானத்தையும் பூமியும் படைத்த தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் சிலுவை காட்சியை சொல்கிறார், சத்தியத்தை சொல்கிறா அந்த பாட்டி, சுவிசேஷத்தை ஆவியினால் சொல்கிறா, கண்ணீரோடு செல்றா. நீ எத்தனையோ கொலை செய்திருப்ப, எத்தனையோ கொள்ளை அடிச்சிருப்ப, நீ செய்த பாவத்தை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கிட்டாரு. உனக்கு வர வேண்டிய அழிவை அவர் ஏற்றுக்கிட்டாரு. நீ செய்த இரத்த பழியை அவர் தலையில் ஏற்றுக்கிட்டாரு. உன் பாவத்தை மன்னிக்கவே அவர் வந்தார். அவர் பேர் இயேசு. கண்ணீரோடு சொல்கிறாங்க, குழந்தைக்கு பாலை ஊட்டுறது போல சத்தியத்தை எடுத்து ஊட்டுறாங்க. ஆவியானவர் அங்கே கிரியை செய்கிறார். நில வெளிச்சம் அந்த சத்திரத்தில் சுவிசேஷம் அந்த திருடனுக்கு சொல்லப்படுது. அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான் ஐயா. அவன் அழுறான், நான் பாவியை, ஆவியானவர் கிரியை செய்தார், நான் பாவின்னு அழுறான். அந்த ரெண்டு பாம்படத்தையும் அம்மா கையில், அந்த தாய் காய கையில் திணிக்கிறான். வேண்டாப்பா, நீனே வச்சிக்க, உன் வீட்டில் என்னென்ன கஷ்டம் இருக்கோ என்னென்ன கஷ்டம் இருக்கோ நீ வச்சிக்க, என் பிள்ளைக்கு நான் கொடுக்க மாட்டேன்னா நீ வச்சிக்க, அது எனக்கு வேண்டாம். இந்த காதில் பாம்படம் இல்லைன்னா பரவாயில்ல, நீ வச்சிக்கன்னு சொல்கிறான். அவன் ஏந்திரான், அந்த பாட்டி வேண்டாங்கிறாங்க. அவனை அந்த பாட்டி ரேனியஸ் ஐயர் வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. மகன் வீட்டுக்கு போகிறத நிறுத்திட்டு இந்த திருடனை ரேனியஸ் ஐயர் வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. அவர் இவனை உட்கார வச்சு சத்தியத்தை சொல்கிறாரு. அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான். ரேனியஸ் ஐயர் ஒரு சின்ன vedhagamam கல்லூரி வச்சிருக்காரு, அதில் அவனை சேர்க்கிறாரு. அந்த திருடன் ரேனியஸ் ஐயருடைய அந்த வேத கல்லூரியில் படிக்கிறான், உபதேசியராகிறான், போதகராகிறான். தென்காசி பக்கத்தில் வழியில தான் ஆலங்குளம் இருக்குது. அந்த ஆலங்குளத்திலிருந்து தென்காசி வரைக்கும் நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இருக்குது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சபையை ஸ்தாபித்தது அந்த திருடையா. திருடன் மனம் திரும்பி போதகராகி சபைகள் தோன்றப்பட்டது. இன்றைக்கும் நிறைய சபைகள் இருக்குது. அந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மைலுக்கு ஒரு ஆலயம் உண்டு. அதனுடைய அஸ்திபாரம் ஒரு திருடன் மனம் திரும்பி சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். அருமையானவர்களே, உலக நாடு முழுதும் ஆண்டவர் இப்படி கிரியை செய்கிறார். இந்த கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு அருமையானவர்களே, ஒரு திருடனை ஆண்டவர் மாற்றி அவனை கொண்டு சபைகள் ஸ்தாபிக்கிறார். ஆயிரம் ஆயிரம் மக்கள் பரலோகத்துக்கு வர அவனை உபயோகிக்கிறார். ஆண்டவரே, என்னையும் உபயோகிப்பா, நானும் உமக்கு பயன்படணும். இப்படி சொல்லுவீங்களா? திருச்சபையை உதயமாக்க அநேக ஆயிரம் மக்கள் பரலோகத்துக்கு வர என்னையும் பயன்படுத்தும் அப்பா சொல்லுவீங்களா? இயேசுவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அருமையானவர்கள், நீர் பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.